Hi friends, welcome to our channel. நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு இருந்த ஆக்ட்ரஸ் ஆர்த்திகா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திக் ராஜ் பற்றியும் அண்ட் கார்த்திக் ராஜ் ஃபேன்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஒரு வீடியோ பதிவு மூலமாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது இருக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நாம வீடியோ போகலாம். கார்த்திகை தீபம் சீரியல் ஆக்ட் பண்ணிட்டு இருக்க ஆக்ட்ரஸ் ஆர்த்திகா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கார்த்திகை தீபம் சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு இருந்த வரைக்கும் எனக்கான ஃபுல் சப்போர்ட்டை கொடுத்துட்ருந்தீங்க. அண்ட் இப்போ வரைக்குமே எனக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் ஆதரவை கொடுத்துட்ருக்கீங்க. என்னோடய ரசிகர்களான உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. And அதோட மட்டும் இல்லாமல் கார்த்திக் சாருக்கு கண்டிப்பாக நான் thanks சொல்லி ஆகணும். அவர் என் கூட வந்து பார்த்தீங்கன்னா 2 ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ 2 ப்ராஜெக்ட்லையுமே எனக்காக ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இதில் நிறைய கார்த்திகை தீபம் சீரியல் பார்ட் 1 முடிஞ்சதை பற்றி நிறைய வதந்திகள் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது. ஸோ இது பார்ட் 1 பார்ட் 2 அப்படியெல்லாம் கிடையாது. ஸோ சீரியலோடைய ஸ்கிரிப்ட் படி தான் இப்போ சீரியல் போயிட்டுருக்கு. அண்ட் நிறைய பேர் நினச்சிட்ருக்கீங்க நான் வந்து திடீர்னு விளக்கிட்டதாகவும் இல்லை கார்த்திக் சாருக்கு பிடிக்காமல் என்னை விளக்கிட்டதாகவும் நினச்சிட்ருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி தான் நிறைய ரூமர்ஸ் வதந்திகள் வந்து பரவிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி வதந்தியை பரப்புகிறவங்களுக்கும் அண்ட் வதந்திகளை நம்புறவங்களுக்கும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை சீரியலோடைய ஸ்கிரிப்ட் இப்படி தான் நான் ஃபுல்லாக தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் சீரியலில் சைனே பண்ணேன். ஸோ அதனால் வந்துட்டு நான் திடீர்னு நின்றும் போகலை அண்ட் திடீர்னு என்னை சீரியல்லேருந்து விலக்கவும் செய்யலை. ஸோ ஸ்கிரிப்ட் படி தான் இப்போது சீரியல் போயிட்டுருக்கு. அண்ட் ஸ்கிரிப்டில் இருந்தது சீரியலுக்கு 2 ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ஃபஸ்ட் ஹீரோயின் டெத் ஆகிடுவாங்க. அண்ட் செகண்ட் ஹீரோயின் வந்துட்டு சீரியலோட எண்டு வரைக்கும் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தது. ஸோ அதை படிச்சுட்டு தான் நானும் சைன் பண்ணேன். அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் கார்த்திகை தீபம் சீரியலில் கார்த்திகா தீபா அப்படின்ற இந்த ஒரு கேடி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி எல்லாருமே full and love and supporting கொடுத்தீங்க. ஸோ அதே மாதிரி கார்த்திக் அண்ட் ரேவதி இந்த பேரிங்கை உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாளில் கண்டிப்பாக பிடிக்க ஆரம்பிப்போம். ஸோ ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ட்ரஸ் வைஷ்ணவி ரொம்ப நல்ல ஆக்ட்ரஸ். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு சீரியல் பண்ணியிருக்காங்க லீட் ரோலில். அண்ட் கார்த்திக் ராஜ் அவர்களோட பேர் பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு இந்த பேரிங் பிடிக்கும். ஸோ வில்லேஜ் ரோலில் செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாருமே வாட்ச் பண்ணி கார்த்திக் ராஜ் சாருக்கும் அண்ட் வைஷ்ணவி மேம்க்கும் ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் எனக்கு என்ன சப்போர்ட் கொடுத்தீங்களோ சேம் அதே வைஷ்ணவிக்கும் கொடுங்க. ஸோ அவங்க வந்து ஒரு நல்ல ஆக்ட்ரஸ், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அண்ட் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் அவங்க ஆக்டும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தீபா சொல்லியிருக்காங்க. அண்ட் தீபா சொன்ன இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக்ராஜ் சார் அவர்கள் கூட அடுத்ததாக எனக்கு எந்த ப்ராஜெக்ட் கிடைச்சாலும் கண்டிப்பாக நான் யோசிக்காமல் சைன் பண்ணுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எனக்காக நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அண்ட் எனக்கு கார்த்திகை தீபம் சீரியல் கிடைக்கிறதுக்கு கூட கார்த்திக் சார் தான் காரணம். ஸோ அதே மாதிரி தான் நான் கார்த்திக் சாருக்கு இன்னும் thank பண்ணிகிட்டே இருப்பேன். அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்லேயும் சைன் பண்ணி அவர் கூட வந்து பார்த்திங்கன்னா ஆக்ட் பண்ணுறதை நான் ரொம்ப பெருமையாகவே நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீபா சொல்லியிருக்காங்க. ஸோ ரூமர்ஸுக்கும் ஃபேக் என்ன தகவல்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்திகா ஒரு மிகப்பெரிய முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு Karthik and Revathi and Karthik Deepa so இந்த பேரிங்கை எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.